வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் ஐநூற்றி இருபது. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு நாலு அஞ்சு, ஆல்போர்டு நாலு பாஸ் அஞ்சு பாஸ், ரிசல்ட்டு ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சு நாலு என ஆல்போர்டு வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் முந்நூற்றி எழுபத்தி எட்டு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு ஆறு அஞ்சு, ஏபிசி சைபர் அறுபத்தஞ்சி நூற்றி ஐம்பத்தாறு, ஏபி சைபர் ஆறு பதினைந்து, ஏசி சைபர் அஞ்சு பதினாறு, பிசி பத்தொம்போது நாற்பத்தொம்போது, ஏபிஎஸ்சி பிசி நாற்பத்தொன்று நாற்பத்தொம்போது. அன்பர்களே, கவனமாக கேளுங்கள். இந்த இரண்டு நம்பர்களில் சைபர் அறுபத்தி ஐந்து என ஒரு வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. அதே நேரம் இந்த பிசியில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு நம்பரையுமே வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாளை இது கடைசியாக எடுக்கப்பட்ட ஒரு ஏபிசியினுடைய இணைப்பு நம்பர். இதை நம் காணொலியை காணும் நண்பர்கள் இதை ஒரு சான்ஸ் பிசியில் மட்டும் வைத்தால் போதும், பத்தொம்போது அல்லது நாற்பத்தொம்போது என வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இந்த காணொலியை காணும் நண்பர்களுக்கு ஒரு தகவல் தெரிவிக்கின்றேன். நமது வாட்ஸ்அப் குழுவில் இணைய விரும்பினால் மாதம் ரூபா நூறு மட்டும் கட்டணம் செலுத்தி தினசரி காலையில் ஒரு ஏபிசி ஒரு ஆல்போர்டு மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரு ஆல்போர்டு ஒரு ஏசிபிசி வழங்கப்படுகிறது. அதிலும் பரிசுகள் வந்து கொண்டிருக்கிறது. விருப்பம் உள்ள நபர்கள் இணைந்து கொள்ளலாம். கூடுதலான ஒரு தகவல், டியர் கெஸ்ஸிங் கொடுக்கப்படுகிறது. ஆல்போர்டு மட்டும் கொடுக்கப்படும். அதிலும் தினசரி பாஸ் ஆகி கொண்டிருக்கிறது. இரண்டு நம்பர்கள் கொடுப்போம், அதில் ஒன்று கட்டாயமாக வரும், வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சி. இந்த எண்ணுக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் செய்தால் போதும், உங்களுக்கு உடனடியாக அதற்குண்டான தகவல்கள் கிடைக்கும். இந்த காணொலியை காணும் நண்பர்கள் தொடர்ந்து எங்களுக்கு லைக் செய்து எங்களை ஊக்கப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் இருந்தால் ஷேர் செய்யுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்வது உங்கள் நலனுக்காக மட்டுமே என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நீங்கள் செய்யும் ஒரே காரியம் லைக் செய்வது. ஒரு லைக் செய்துவிட்டு இந்த காணொலியை காணுங்கள். அது எங்களை ஊக்கப்படுத்துவதாகவும் உற்சாகப்படுத்துவதாகவும் மேலும் மேலும் எங்களை இது வழிநடத்தி செல்லும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை.
விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.